Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கடலலையில் சிக்கிய போலீசார் தங்கியிருந்த கட்டடம். மீண்டும் மழை, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் முல்லைத்தீவில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள். தமிழர் பகுதிகளில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை, வெளியான முக்கிய தகவல். கம்பளையில் பதிவான இறப்பு எண்ணிக்கையில் குழப்ப நிலை. பயிர் சேதங்களுக்கான இழப்பீடு விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நுவரெலியாவில் அதிகரித்துள்ள பலி எண்ணிக்கை. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் உருவான 2 புயல்கள் வெளியான காரணங்கள். யாழில் இளைஞன் வெட்டி படுகொலை, 6 பேர் கைது. டிட்வா புயல் தாக்கம் திருகோணமலை மாவட்ட அனர்த்த விவரம் வெளியானது. தொடர்வன விரிவான செய்திகள். பேரிடர் காலங்களில் தேவையற்ற முறையில் பொருட்களை சேமித்து வைப்பதை தவிர்க்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வீதிகளில் உடைந்து பொருட்களை கொண்டு செல்ல முடியாத நிலையில் கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை நியாயமான விலையில் வாங்க அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்வது அவசியம் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சிரமங்கள் காரணமாக பொருட்களை விநியோகிப்பதில் சிரமங்கள் உள்ளன. போக்குவரத்து வசதிகள் மறுசீரமைக்கப்பட்டு பொருட்கள் போக்குவரத்து மீட்டெடுக்கப்படும் வரை ஒவ்வொரு பகுதியிலும் கிடைக்கும் பொருட்களை அனைவரும் வாங்க முடியும். அரசாங்கமும் தொடர்புடைய நிறுவனங்களும் பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்கும். போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தப்படும் வரை பெறப்பட்ட விநியோகம் அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும் என்பதனால் தேவையில்லாமல் பொருட்களை சேமித்து வைக்க வேண்டாம். இந்த நேரத்தில் சூப்பர் மார்க்கெட்களில் அத்தியாவசிய பொருட்கள் குறைவாகவே உள்ளன. எனவே அனைவருக்கும் நியாயமான கொள்முதல் செய்வதை உறுதி செய்ய நியாயமான முறையை பின்பற்றுமாறு சூப்பர் மார்க்கெட்களை நாங்கள் நேரடியாக கேட்டுக்கொள்கின்றோம். மோசடியாக உதவி சேகரிக்கும் தொழிலதிபர்கள் மற்றும் மக்கள் உள்ளனர். எனவே உதவி சேகரிக்க பொறுப்பில்லாமல் வீடுகளுக்கு வருபவர்கள் மீது கவனம் செலுத்துங்கள். வங்கிகள் மூலம் பணத்தை பரிவர்த்தனை செய்யும் போது தேவையற்ற சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை முறையாக மேற்கொள்ளுங்கள். உங்கள் OTPயை யாருக்கும் கொடுக்க வேண்டாம்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நபர்கள் நாடு முழுவதும் உள்ளனர். எங்கள் அதிகாரிகளை தொடர்பு கொள்ள தேவையான தொலைபேசி எண்கள் மாவட்ட அலுவலகங்களில் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வது உட்பட நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் சம்பவங்கள் குறித்து அவர்கள் மூலம் முறைப்பாடுகள் வந்தால் நாங்கள் நேரடியாக தலையிடுவோம். காய்கறிகளுக்கு விலை கட்டுப்பாடு இல்லாததால் காய்கறி விலை உயர்வில் அதிகார சபை நேரடியாக தலையிட முடியாது. தங்கள் வசமுள்ள காய்கறிகள் மற்றும் பிற தானியங்களை நியாயமான விலையில் வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் பாதுகாப்பு பணிக்காக வருகை தந்த போலீசார் தற்காலிகமாக தங்கியிருந்த கட்டடம் ஒன்று கடல் அலையினால் காவு கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கட்டடத்தில் நிலை கொண்டிருந்த போலீசார் அனைவரும் பாதுகாப்பாக அகற்றப்பட்டு வேறொரு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் மருதமுனை, பெரிய நீலாவணை, கல்முனை, சாய்ந்தமருது, காரைதீவு கடற்கரை பகுதிகள் விரைவாக கடலரிப்புக்கு உள்ளாகி வருகின்றன. இப்பிரதேசங்களில் தீவிரமடைந்து வரும் கடலரிப்பு காரணமாக தோணிகள், வள்ளங்கள் கரையை நோக்கி நகர்த்தப்பட்டு வருகின்றன. மேலும் கடலரிப்பின் காரணமாக பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை மக்கள் இழந்து வருவதோடு அங்குள்ள கடற்தொழிலாளர்களும் தொழில் நடவடிக்கைகளில் பெரிய இடர்களை எதிர்கொண்டு வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். இப்பிரதேசங்களில் காற்றின் வேகம் அதிகரிப்பு, காற்றின் திசை மாற்றம், நீரோட்டத்தில் ஏற்பட்டுள்ள திசை மாற்றம், கடல் நீரின் தன்மை வழமைக்கு மாறாக குளிர்ச்சியாக காணப்படுகின்ற காரணங்களால் கடல் அலைகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுவதனாலும் கடற்தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழிலாளர்கள் தெரிவித்தனர். எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலைபெறும். இதன்படி எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் நாட்டில் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை மாற்றம் தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் குறித்தும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை பிரதான வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய வித்தியாசாலைக்கு அருகாமையில் அமைந்துள்ள கோம்பாவில்லுக்கு செல்லும் பாலம் முழுமையாக தடைப்பட்டு காணப்படுகின்றது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையின் தாக்கத்தால் குறித்த பாலம் பிரதான வீதியில் இருந்து பிரிந்து இரு துண்டுகளாக பிரிந்து அதன் நடுவே நீர் வேகமாக பாய்ந்து கொண்டுள்ளது.
இதனால் குறித்த வீதியூடாக கோம்பாவில்லுக்கு செல்லும் போது போக்குவரத்து முற்றிலும் தற்போது முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து சிரமம் காரணமாக பாடசாலை மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகளவில் அசௌகரியத்தை சந்தித்து வருகின்றனர். உரிய அதிகாரிகள் உடனடியாக கவனத்தில் கொண்டு பாலத்தை சீரமைத்து துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் அவசர கோரிக்கையொன்றை விடுத்துள்ளனர். நாடு சீரடைந்து வரும் நிலையில் தேவையற்ற செயற்கை தட்டுப்பாடுகளை ஏற்படுத்த வேண்டாம் என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அருள்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். தேவையற்ற வகையில் பெட்ரோலை சேகரிக்கும் போது அது அத்தியாவசிய தேவையாக உள்ளவர்களின் செயற்பாடுகளை பாதிக்கும் நிலை ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலியாக பரவி வரும் செய்திகளை கொண்டு மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளில் நிற்பதை காண முடிகின்றது. எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுத்துவதாக சிலர் போலியாக தெரிவித்து வரும் கருத்துக்களை கொண்டு மட்டக்களப்பில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளை காண முடிகின்றது. முச்சக்கர வண்டிகளும் மோட்டார் சைக்கிள்களும் அதிகளவில் வரிசையில் நின்று எரிபொருளை பெறுவதன் காரணமாக அவசர தேவைக்காக எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வருவோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதை காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு தேவையான எரிபொருட்கள் கையிருப்பில் உள்ள நிலையில் பொதுமக்கள் எந்த அச்சமும் கொள்ள தேவையில்லை என மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை தொடர்ந்து கம்பளையில் மட்டும் 1000 பேர் இறந்ததாக கூறப்படுவதை கண்டி மாவட்ட செயலாளர் நிராகரித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான சந்திப்பொன்றின் போது இறந்தவர்களின் எண்ணிக்கையில் உள்ள முரண்பாடுகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கேள்வி எழுப்பினார். குறித்த கேள்விக்கு பதிலளித்த போதே கண்டி மாவட்ட செயலாளர் இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் முயற்சிகள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பேரிடர்களின் போது உயிரிழப்பு புள்ளி விவரங்களில் முரண்பாடுகள் ஏற்படுவது பொதுவானது என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் சேதமடைந்த வீதிகள் காரணமாக உணவு மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களுக்கான அணுகல் குறைவாக இருப்பதால் தொலைதூர கிராமங்களுக்கான தொடர்பு துண்டிக்கப்படுவது குறித்து தொடர்பிலும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே அவற்றுக்கான அணுகலை விரைவாக மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் நிலவிய சீரற்ற வானிலை மற்றும் வெள்ள நிலைமைகளை காரணமாக ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பான நட்ட ஈட்டை வழங்கும் செயல்முறையை துரிதப்படுத்த விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கட்டாய காப்பீட்டின் கீழுள்ள பயிர்களான நெல், சோளம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய் மற்றும் சோயா அவரை ஆகிய பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்து நட்ட ஈட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதுள்ள நிலைமையின் கீழ் மேற்கூறிய பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதம் குறித்து தெளிவான புரிதலை பெற முடியாததால் வெள்ளம் வடிந்தவுடன் விவசாய சேவை நிலையங்களில் உள்ள சேத அறிக்கை புத்தகங்களில் ஏற்பட்ட சேதத்தை பதிவு செய்யுமாறு அல்லது விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர் அதிகாரியை அறிவுறுத்துமாறு அந்த சபை விவசாயிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் ஏனைய பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் தொடர்பாகவும் பயிர் அமைந்துள்ள இடத்திற்கு விவசாய சேவை நிலையத்தில் பேணப்படும் சேத அறிக்கை புத்தகங்களில் பதிவு செய்ய வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சேதம் தொடர்பான அறிவிப்புகள் மற்றும் பிரச்சினைகளுக்கான ஆலோசனைகளுக்காக விவசாய காப்பீட்டு சபையின் அவசர அழைப்பு இலக்கமான 1928 மூலமாகவும் விவசாயிகளுக்கு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சேதங்களுக்கான நட்டஈட்டை விவசாய அபிவிருத்தி திணைக்களமும் விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபையும் இணைந்து வழங்கும் என்றும் விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபை தமது அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 77ஆகவும் காணாமல் போனோரின் எண்ணிக்கை 73ஆகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துசாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் இன்று 2/12/2025 காலை 10 மணி வரையிலான அனர்த்தம் தொடர்பான அறிக்கையை நுவரெலியா மாவட்ட செயலாளர் துசாரி தென்னக்கோன் ஊடகங்களுக்கு வழங்கியுள்ளார். அதன்படி நுவரெலியாவில் உயிரிழந்தோரின் தொகை 77ஆகவும் காணாமல் போனோரின் தொகை 73ஆகவும் உயர்வடைந்துள்ளது. இந்த அறிக்கையின்படி நாள்தோறும் உயிரிழந்தவர்களின் தொகையும் காணாமல் போனோரின் தொகையும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. இது எதிர்வரும் நாட்களில் இன்னும் அதிகரிக்கலாம் எனவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமக்கு தகவல்களை சேகரிப்பதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு சில பகுதிகளில் தொடர்புகளை ஏற்படுத்தி கிராம உத்தியோகஸ்தர்கள் பிரதான செயலாளர்களிடம் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையும் இருப்பதாகவும் பாதைகள் முற்றாக சேதமடைந்துள்ளதால் அங்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். அதே நேரம் தரை வழியாக செல்ல முடியாத கொத்மலை, மதுரட்ட, ஹங்குரான்கெத்த போன்ற பகுதிகளுக்கு உலங்கு வானூர்தி மூலமாக உணவுப் பொருட்களையும் ஏனைய பொருட்களையும் கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதற்கான விமானப்படையினர், இராணுவத்தினர், காவல்துறையினர், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களின் உதவிகள் பெற்றுக் கொள்ளப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் 2 சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைதலின் விளைவாகும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் கருதப்படுகின்றது. டிட்வா சூறாவளி இலங்கையை தாக்கிய அதே நேரத்தில் சென்யார் சூறாவளி இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மலேசியாவில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது. கடல் நீர் வெப்பமடைவதால் இவ்வாறு புயல்கள் ஏற்படுவதாக இந்திய பேராசிரியர் பஞ்சபிரகாஷ் சுட்டிக்காட்டினார்.
இதேவேளை புயலின் தாக்கத்தினால் மொனராகலை மாவட்டம் அதிக பாதிப்புக்குள்ளாகியிருந்த நிலையில் நேற்று மொனராகலை மாவட்டத்தில் 32.6 பாகை செல்சியஸ் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொலை சம்பவத்துக்கு பின்னர் குறித்த கும்பல் வேனில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்திற்கு தப்பி சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஹயஸ் வாகனம், 2 மோட்டார் சைக்கிள்கள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. நீண்ட காலமாக 2 வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமை உணர்வே குறித்த கொலை சம்பவத்திற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணத்தில் சில மாதங்களுக்கு முன்பு 2 வன்முறை கும்பலை சேர்ந்த நபர்களிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான காணொளி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதேவேளை அதற்கு பழி தீர்க்கும் முகமாக விளக்கமறியலில் சிறையில் உள்ள நபரின் வழிகாட்டலுக்கு அமைய தெல்லிப்பளையில் வட்டி தொழில் செய்யும் ஒருவரிடம் கொலை செய்யப்பட்டவருக்கான தாக்குதலுக்கான திட்டம் கொடுக்கப்பட்டது. இதன்படி பல்வேறு பகுதிகளை சேர்ந்த வன்முறை கும்பலை சேர்ந்த நபர்கள் இணைக்கப்பட்டு தாக்குதலுக்கான திட்டம் தீட்டப்பட்டது. கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டில் அருகில் வசிக்கும் நபரொருவரும் இதற்கு ஒத்துழைத்துள்ளதுடன் பிரத்யேக கையடக்க தொலைபேசிகள், சிம்கள் வாங்கப்பட்டு அதனூடாக கலந்துரையாடப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திட்டமிட்டபடி தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என சந்தேகத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் 20 வயது தொடக்கம் 25 வயதிற்குட்பட்டவர் எனவும் நயினாதீவு, கொக்குவில், தெல்லிப்பளை பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதற்கு உடந்தையாக இருந்து மேலும் இருவரை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான 6 பேரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். திருகோணமலை மட்டக்களப்பு பாதையின் இறால்குழி பகுதியில் முற்றிலுமாக சேதமடைந்த 500 தொடக்கம் 800 மீட்டர் நீளத்தை புனரமைப்பதன் மூலம் திருகோணமலையிலிருந்து முதூர், சேருவில மற்றும் வெருகல் வரையிலான விநியோகத்தை மீட்டெடுக்க முடியும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதிக்கு இன்று விஜயம் செய்து இது தொடர்பில் ஆராய்ந்த பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர எப்படியும் மிக குறுகிய காலத்தில் இதை செய்வோம் என குறிப்பிட்டுள்ளார். மகாவலி ஆறு நிரம்பி வழிவதால் கந்தளாய் சூரியபுர தொடக்கம் சேருவில வரையிலான பிரதான வீதி கடந்த 4 நாட்களாக மூடப்பட்டுள்ளது. இதனால் அல்ல சேருவில போலீஸ் நிலையத்திற்கும் சூரியபுர போலீஸ் நிலையத்திற்கும் இடையிலான முக்கிய போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தமாக 22,883 குடும்பங்களை சேர்ந்த 74,449 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.